படம் பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Kanguva?
Kanguva bro. Kanguva bro எதுதான் வந்தானே தெரியல ப்ரோ. கஷ்டப்பட்டு வீட்டில் கை வாங்கிலாம் வந்தோம் ப்ரோ. 190 ரூபா 180 ரூபா குத்தி வேஸ்ட் ப்ரோ. படம் சுத்தமாக ஒரு கதையே இல்லை ப்ரோ.
சூர்யாவோட ஆக்டிங்ல எப்படி தலைவா?
சூர்யா ஆக்டிங் பரவாயில்ல தல, சூப்பராக இருந்துச்சு. சூர்யா ஆக்டிங் அந்த மாரி பரவாயில்ல. சூர்யா ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
இந்த அவருக்கு வில்லனா பண்ணிக்கிற பாபி டியோல் அவரே எப்படி தலைவா?
அவரு கூட பரவாயில்ல, நல்லா பண்ணாரு. சூப்பராக இருந்துச்சு அவர் கேரக்டர் கூட.
சரி தலைவா, மூவில ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி தலைவா இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல, கொஞ்சம் போராக தான் போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு. கார்த்திலாம் சூப்பராக காமிச்சாங்க. பின்னாடி படத்தில் ஒன்றுனா கார்த்தியை காமிச்சாங்க, அதான் சூப்பராக இருக்கு.
கார்த்தியோட கேமியோ தான் நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அதான் ஏன் ப்ரோ அது வேஸ்ட் ப்ரோ, வச்சிருக்கே தேவையில்ல.
ஹீரோயின் எப்படி தலைவா பண்ணிருக்காங்க?
சும்மா வந்தாங்க போயிட்டாங்க, தண்ணி கேன் போட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படியா? தண்ணி கேன் போட்டு போயிட்டாங்க. என்ன தலைவா எதிர்பார்த்து வந்தீங்க படத்துல?
படத்தில் ஏதோ நினச்சிருந்தால ஏதோ ஆடியோ லான்ச்லாம் பார்க்கும்போது, ஆனால் எதுக்கு வந்தனே தெரில. பரவாயில்ல, வேஸ்ட்டு தான் படம்,
ஃபுட்டு 180 வேஸ்ட் சொல்ல வரீங்க.
வேஸ்ட்டு தான்,
இப்போ பார்ட் 2லாம் இருக்குன்னு சொல்றாங்க தலைவா, அது
வேஸ்ட் ப்ரோ. பாட்டு உள்ள எடுக்க தேவையில்ல, எதுக்கே தேவையில்ல.
பார்ட் 2 எடுக்கவே தேவையில்லையா? எதனால சொல்ல வரீங்க எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு?
இதுலேயே ஒன்றும் இல்லை ப்ரோ, அதில் ஒன்றும் இருக்காது. இதுலேயே வேஸ்ட்டு தான் இதுவே. அப்போ அது வேஸ்ட்டு தான் ப்ரோ.
பிஎஸ்பியோட மியூசிக்லாம் எப்படி இருந்தது
அது சூர ப்ரோ. மியூசிக்காகவே படம் பார்க்கலாம், அது நல்லா இருக்கு.
அப்படிங்களா? இல்லை படம் ஃபுல்லாக ஒரே சவுண்டாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
எஸ் ப்ரோ, காதில் ரத்தம் கூட வரும். படம் ஃபுல்லாக சரியான சவுண்டு ப்ரோ. ஆனால்
உங்களுக்கு படம்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சதா? இல்லை படம்
படம் புரிஞ்சுது, ஆனால் கதை இல்லை ப்ரோ, சுத்தமாக கதையே இல்லை
கதையில இல்லையா? சரி, இப்போ பாட்டு இப்போ சிறுத்தை சிவா இப்போ முன்னாடி தலையை வச்சு செஞ்சார், இப்போ அஜித்தை இப்போ இவரை வச்சு செய்கிறாரு, அதை பற்றி
ப்ரோ. அது தலை ப்ரோ, இது சூர்யா ப்ரோ. ஆனால் பரவாயில்ல, சூர்யா நல்லா தான் ஆக்டிங் பண்ணாரு. ஆனால் கதை இல்லை ப்ரோ, சுத்தமாக
கதை இல்லாததுனால படம் நல்லா இல்லைன்னு சொல்ல வரீங்க.
நல்லா இல்லை ப்ரோ.
சரி ப்ரோ, ஓகே. மூவி ஓவராலாக உங்களுக்கு பிடிச்சி ஒரு சீன் கூட பிடிக்கவே இல்லையா?
கார்த்தி என்ட்ரி ப்ரோ, அதுதான் ப்ரோ படத்திலே. கார்த்தி என்ட்ரி, சூர்யா, அதுக்கோசம் படம் பார்க்கலாம்.
சரி ப்ரோ, ஓகே. மற்றபடி என்ன சொல்ல வரீங்களா படத்தை பற்றி?
வேற எதுவும் சொல்லு.
சரி ப்ரோ, ஓகே, thank you. Movie பார்த்துறீங்க, எப்படி இருக்கு Kanguva?
Kanguva movie பார்த்துட்டு நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
ஆக்டிங்ல எப்படி இருக்கு சூர்யாவோட ஆக்டிங்?
சூர்யா ஆக்டிங் வேற லெவலில் இருக்கு ப்ரோ. மற்ற சொல்லிக்க மாட்டி பார்த்தீங்கன்னா வில்லன் ஆக்டர் சூப்பராக இருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு அவரு. அவரோட இதுவும் நல்லா தான் இருக்கு. படம் விஷுவலாக நல்லா எஃபெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படி போனாலும் செகண்ட் ஹாஃப் வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காங்க. படம் நல்லா தான் இருக்கு. நிறைய பேர் ஏன் நெகட்டிவ் விமர்சனம் போடுறாங்கன்னு தெரில, ஆனால் படம் சூப்பராக தான் இருக்கு. எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட் தான் படம்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக சூப்பராக இருக்குது.
3D எஃபெக்ட்ல எப்படி தலைவா இருந்தது?
தலைவர் 3D நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை 3Dயில் வரும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது 2Dயில் தான் நான் பார்க்கணும்னு விரும்பிட்டு இருந்தேன். ஆனால் 3Dயில் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு 3Dயில், சூப்பராக இருந்துச்சு.
சரி தலைவா, சூர்யாவோட ஆக்டிங்ல எப்படி தலைவா இருக்கு?
வேற லெவலில் இருக்குது தலைவர், மாசா பண்ணியிருக்காரு.
மற்றவங்க பாபி டோல எப்படி பண்ணியிருக்காரு தலைவா?
பாபி தேவல் வேற லெவலில் தான் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங்லாம் மிரட்டி விட்டுருக்காரு. அந்த வில்லன் ரோல்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி வேற வேற லெவலில் பண்ணியிருக்காரு வில்லன் ரோல்லாம். வேற
அனிமல் படத்தோடவே நல்லா பண்ணியிருக்காரா?
அனிமல் படத்தோட மிரட்டி விட்ருக்காரு. இதில் நல்லா தான் இருக்கு.
திஷா பட்டானி எப்படி தலைவா பண்ணியிருக்காங்க?
திசா பார்த்தானே சும்மா எப்பயும் மாதிரி நார்மல் ஹீரோன் மாதிரி தான் வந்து போடுறாங்க. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய பெரிய ரோல்லாம் இல்லை அவங்களுக்கு.
ம்.
சும்மா ஒரு கிளைமேக்ஸ்லாம் செம்மையாக மிரட்டி விட்ருக்காங்க தலைவரை.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி தலைவா வந்தது? ம்.
ரெண்டு ரெண்டு கிளைமேக்ஸ் மாதிரி வேற லெவலில் போயிட்டு இருந்த படம்.
கார்த்தியோட கேமே எப்படி தலைவா வந்தது?
அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தலைவரை. இந்த மாதிரி மிரட்டி நெக்ஸ்ட்டு Kanguva 2 வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
கம்பல்சரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க Kanguva 2. கார்த்தி சொல்ல வேணாம், அவர் மூவியில் எல்லாத்துலேயும் மிரட்டி விட்டுருவாரு. இதில் தெரியுதான் பார்ட் 2 தெரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவரோட ரோல் எப்படி தலைவா இருக்கு? கார்த்தியோட ரோல் எப்படி இருக்கு? இதுவா இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக அவரோட இது மேக்கப்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
முதல்ல வில்லன் அந்த அண்ணன் கூட அந்த மாதிரி இருக்காரா, இல்லை இப்போ எப்படி எப்படி இருக்காருன்னு சொல்ல வரேன் நான். இப்போ காமெடி அந்த மாதிரி இருக்காரா, வில்லன் அந்த மாதிரி இருக்காரா?
எப்படி ப்ரோ? வில்லனா இருக்காரு ப்ரோ.
கார்த்திங்களா? ஓ ஆ.
ஆமாம் ப்ரோ, ஆளு நவரசத்தையும் உள்ள இறக்கியிருக்காரு கார்த்தி.
ம்.
செகண்ட் பார்ட்டு எனக்கு தெரிஞ்சு வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? இப்போ பார்ட் 2 காண்டி வெயிட் பண்ணுறீங்க.
ஆமாம் கண்டிப்பா
சரி தலைவா, ஓகே தலைவா. உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா அப்போ கொடுத்த காசு பொறுத்தான படமா?
பிடிச்சிரும் தலைவரே. ஓகே தான் தலைவரே, ஒர்த்தான படம் தான்.
இப்போ உங்களோட ரேட்டிங் எவ்வளோ தலைவா சொல்லி தருவீங்க?
எனக்கு நான் 4 அவுட் ஆஃப் 5க்கு 4 கொடுப்பேன் தலைவரே.
அப்படியா?
ஆமாம், சென்டிமெண்ட் மட்டும் கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே தலைவா, thank you தலைவா.
மற்றபடி விஷுவலாக நல்லா தான் ப்ரோ இருக்கு. எல்லாரையும் நெகட்டிவ் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து பார்த்தேன் நான். ஆக்சுவலி நேற்றே பார்க்க வேண்டியது. நெகட்டிவ் வியூஸ் நிறைய வரதில்ல, என்னதான் இருக்கு படத்தில் வந்து பார்த்தேன், நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஏன் நெகட்டிவிட்டி பரப்புறாங்கன்னு தெரில.
தெரியல தலைவா.
ஓகே,
ஆனால் எல்லாருமே நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா இப்போ 6.82 அப்படின்னு தான் அது வந்திருக்கு.
அது என்னன்னு தெரில ப்ரோ, ஏன் அவருக்கு இந்த மாதிரி ஆகுதுன்னு தெரில. நல்லா அவரோட ஆக்டிங் தான் ப்ரோ பார்க்கணும். நல்லா நடிச்சிருக்காரு மனுஷன். அவரோட எஃபோர்ட் பார்க்கணும்ல. மற்ற ஆக்டர்ஸ்லாம் நம்ம பாராட்டுறோம்ல, ஆனால் இவரோட எஃபோர்ட் தான் மெயினாக பார்க்குறேன் நான். ஓகே, நல்ல எஃபோர்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கான ரிசல்ட் அவரோட இது சொல்ல, அவரோட போர்ஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்கு ப்ரோ.
அப்படியா?
மற்றபடி மற்றவங்களோட இது எப்படின்னா, வில்லன்னு சூர்யா ரெண்டு பேருமே மிரட்டி விட்டுருக்காங்க. சூர்யா இவன் கார்த்தியோட ஹேமியாவும் நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பர்.
சரி ப்ரோ, ஓகே.
அவன் மொத்தம் எனக்கு விஷுவல் ட்ரீட்டாக இருந்து ப்ரோ, வேற மாதிரி பண்ணி விட்டுருக்காங்க.
ம்.
Second 2 waiting part 2.
சரி, ஓகே தலைவா, thank you தலைவா.
ஓகேங்களா?